ஆண்டு கொள்ளுது. ஸோ அப்போ இதுக்கு என்ன தீர்வு? இதுக்கு என்ன தீர்வு? இதுக்கு தீர்வு வந்து மனுஷன் வந்து இந்த தீர்வுக்கு என்ன வழி? மனுஷன் வந்து ஒரு நல்ல மனுஷனாக மாறினா, அல்லது சட்டத்திட்டங்களை மனுஷன் சரியாக கடைபிடிச்சா, பாவம் செய்யாமல் வாழ்ந்தால் நாங்க மரணத்தை மேற்கொள்ளலாமா? அல்லது வியாதியை மேற்கொள்ளலாமா? அல்லது தரித்திரத்தை மேற்கொள்ளலாமா? அல்லது பிரச்சனைகளை மேற்கொள்ளலாமா? அல்லது சாத்தானை மேற்கொள்ளலாமா? அல்லது இருளை மேற்கொள்ளலாமான்னு சொன்னா இல்லவே இல்லை. ஸோ இதனால தான் கிருபை, இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையில மிக முக்கியம். ஸோ அந்த இரண்டாம் ஆதாமாக வந்த இயேசு, அவரைத்தான் நாம கிருபை என்று சொல்றோம். பைபிள் கிருபையும் சத்தியமாக இயேசு வெளிப்பட்டார். ஸோ ஆகவே இந்த புத்தகத்திலேயே, இந்த அதிகாரத்திலேயே நாம் என்ன செய்கிறோம்? இதற்குரிய விடையை காண்கின்றோம். அப்ப ஆதாமுடைய கீழ்ப்படியாமையினால என்ன உண்டானது? மரணம். மரணம் உண்டானது மட்டுமில்லை, இந்த மரணம் ஆளுகை செய்கிறது. அப்ப 14வது பார்த்தீங்கன்னு சொன்னா, 15 வாசிக்கிறேன். ஆனாலும் மீறுதலின் பலன் கிருபை வரத்தின் பலனுக்கு ஒப்பானதல்ல. இந்த மீறுதலினால வந்த விளைவு, இந்த மீறுதலினால வந்த மரண ஆளுகை கிருப வரத்தின் பலனுக்கு, கிருபையால வந்த வரத்துக்கு ஒப்பானதல்ல. ஸோ இந்த இயேசு கிறிஸ்துவால நமக்கு கிடைச்ச வரத்துக்கு ஒப்பானதல்ல. எப்படியெனில் ஒருவனுடைய மீறுதலினாலே அநேகர் மரிச்சிருக்கிறார். ஸோ ஒருவனுடைய மீறு